ஸோ இந்த வீடியோவில் பார்த்தா நம்மளோட மசில் ஸ்ட்ரென்த், அதாவது நம்மளோட மசில் நல்லா இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான ஹோம் ஒர்க் அவுட் பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் அப் டு எண்ட் வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். ஸோ இப்போலாம் பார்த்தீங்கன்னா வந்து நான் ஹோம் ஒர்க் அவுட் அந்த ஒர்க் அவுட் நேம் மட்டும் சொல்கிறேன். ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கண்டினியூஸாக பண்ணுறதுனால உங்களோட மசில் நல்லாவே டெவலப் பண்ண முடியும். ஸோ ரொம்பவே ஈஸியாக தான் இருக்கும். ஸோ அதனால் மறக்காமல் இந்த ஒர்க் அவுட்ஸை கண்டினியூஸாக ட்ரை பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோவில் எந்த ஒரு டவுட்டாக இருந்தாலும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். ஸோ தசைகளோட வலிமை அதிகரிக்கிறதுக்கு முக்கியமாக நம்ம பார்த்தீங்கன்னா ஸ்குவாட்ஸ் வந்து செய்யலாம். ஸோ ஸ்குவாட்ஸ் செய்கிறதுனால நம்மளோட கால்கள் வலிமை அதிகரிக்க முடியும். ஸோ ஸ்குவாட்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து த்ரீ செட், அப்புறம் பார்த்தீங்கன்னா டுவெல் ரெப்ஸ் வச்சு பண்ணுங்கள். ஸோ முக்கியமாக பிளாங்க் பண்ணுறது, பிளாங்க் பண்ணுறவங்களா இருந்தால் பிளாங்க் பண்ணலாம். ஸோ புஷ்அப்ஸ் பண்ணுங்கள், லஞ்சஸ் பண்ணுங்கள். லஞ்சஸ்னால் தம்பிள்ஸ் வச்சுட்டு நம்ம பார்த்தீங்கன்னா வந்து நம்ம காலை வந்து ஃப்ரண்ட்டில் வச்சு ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா ஸ்டெப்ஸில் ஏறுற மாதிரி நம்ம அப்படியே வந்து ஃப்ரண்ட்டில் போயிட்டுருக்கணும். ஸோ அதுதான் லஞ்சஸ். ஸோ அப்புறம் பார்த்தீங்கன்னா பர்பீஸ் பண்ணுங்கள். அப்புறம் வந்து ட்ரைசெப்ஸ் டிப்ஸ் வந்து பண்ணுங்கள். ஸோ முக்கியமாக வந்து புஷ்அப்ஸும் பண்ணலாம், புல்லப்ஸும் பண்ணலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களோட தசைகளோட வலிமை அதிகரிக்கிறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். ஸோ நான் சொன்ன ஒர்க் அவுட்ஸ்லாம் வந்து உங்களுக்கு ஃபார்ம் தரல அப்படின்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம சேனல்லே நிறைய வீடியோஸ் வந்து நான் போட்டிருக்கேன். ஸோ அப்படி இல்லாட்டி நெட்டில் கூட பார்த்துட்டு ஸோ அந்த ஒர்க் அவுட்ஸ்லாம் உங்கள் வீட்டிலே வந்து பண்ணலாம். ஸோ இந்த ஒர்க் அவுட்ஸில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து கேளுங்க. ஸோ இதில் இருக்க ஒர்க் அவுட்ஸ் எல்லாமே செய்யணும்னு அவசியம் கிடையாது. ஸோ இதில் இருக்க ஒரு மூணு இல்லாட்டி நாலு ஒர்க் அவுட்ஸ் வந்து நீங்கள் வாரத்தில் பார்த்தீங்கன்னா வந்து மூணு நாள் அப்படி இல்லாட்டி நாலு நாள் வந்து செய்யலாம். ஸோ தினமும் பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக இது வந்து பண்ண வேணாம். ஸோ ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபருக்கு நம்ம பழைய சப்ஸ்கிரைபருக்கு முன்னாடியே நான் வந்து நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கேன். ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா உடற்பயிற்சி செய்கிறதுக்கு செஞ்சதுக்கப்புறம் நம்ம பாடிக்கு வந்து ரெஸ்ட்டு தேவை. ஸோ அந்த ரெஸ்ட்டில் தான் நம்ம மசில்ஸ் வந்து வளரும். ஸோ அந்த வளர்கிறதுக்கு நம்ம டைம் கொடுத்தா தான் நம்ம மசில்ஸ் பார்த்தீங்கன்னா ரெக்கவர் ஆகும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா டெய்லிக்கும் நீங்கள் பண்ணுறதுனால வந்து உங்கள் மசில்ஸ் வந்து வளராமல் போயிடும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா வந்து உங்கள் மசில்ஸ் வளர்கிறதுக்கு வந்து நீங்கள் டைம் கொடுங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இப் இன்றைக்கி வந்து ஒரு ஒர்க் அவுட் பண்ணுறீங்கன்னா நாளைக்கு வேறு ஒரு பார்ட்டுக்கு வந்து மசில் பார்ட்டுக்கு வந்து ஒர்க் அவுட் பண்ணுங்கள். ஸோ அதுக்கு அதுக்கு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா இன்னொரு மசில் பார்ட்டுக்கு வந்து ஒர்க் அவுட்ஸ் பண்ணுங்கள். ஸோ அதுக்கு அடுத்த நாள் வந்து லீவ் விட்டுருங்க. ஸோ இது மாதிரி வந்து உங்களோட ஒர்க் அவுட் வந்து கண்டினியூ பண்ணுங்கள். So bye guys, see you in another video. வேறு ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். டாட்டா.